Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான kaththarikkai sambar எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாகவே இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாக குக்கரில் ஒரு டென் மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு து துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப்பு இல்லாதவங்க நாலு டீஸ்பூன் துவரம்பருப்பு, அதே கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது நாலு டீஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து சுத்தம் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு இடையில் சாம்பார் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு பெரிய தக்காளி, ஒரு ஆறு கத்திரிக்காவை இந்த மாதிரி சைஸில் ஆறு கத்திரிக்காவை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவு சாம்பாருக்கு தேவையான பொருட்கள் தாராளமாக ஒரு நாலு பேர் சாப்பிட்லாங்க. இப்போ நான் கட் பண்ண பொருட்கள் எல்லாத்தையும் நான் குக்கருக்கு மாற்றிக்கிறேன். குக்கருக்கு மாற்றிட்டு ஊற வச்ச பருப்பையும் இதோட சேர்த்துக்கலாம். பருப்பை ஊற வச்சு சேர்க்கும்போது சட்டுன்னு நல்லா குழஞ்சி வந்துருங்க. அதனால் கண்டிப்பாக ஊற வைக்கணும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஒரு ரெண்டரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. நான் சரியாக ஒரு ரெண்டரை கப்பு போல் சேர்த்துக்கிறேன். ஒரு முறை நல்லா கலந்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி அஞ்சு விசில் அல்லது ஆறு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் ஒரு அஞ்சு விசில் போல் வந்திருக்கு. இப்போ ஏர்லாம் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை நல்லா மசிக்கிறதுக்காக உருளைக்கிழங்கு மசியில் இருந்தாலும் மசிச்சுக்கோங்க. நான் கீரை கடையில் மண் சட்டியில் இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்க போகிறேங்க. இந்த மாதிரி கடையும் போது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கடாயை சூடு பண்ணிக்கோங்க. கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சுருங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கும் போது சாம்பார் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எல்லாம் வதங்கி வந்த பிறகு நம்ம மண் சட்டியில் மசிச்சு வச்சுருக்க கடையில் இதோட சேர்த்துக்கலாம். முதல்ல இந்த மாதிரி ரெண்டு குழிக்கரண்டி போல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கையில் சூடு தெரிச்சு வராமல் இருக்கும். இப்போ கடைஞ்ச எல்லா கடைசிலையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஆறு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதை நல்லா கொதித்து வந்த பிறகு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா டேஸ்டியான இட்லி தோசைக்கு மேட்சிங்கான kaththarikkai sambar ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.